ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆலோசகர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆவின் பால் டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து நடக்க போகுது. நேர்காணல் வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னைக்கு நடக்குதுங்கிற டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 13 பிப்ரவரி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா காலையில் 11 மணிக்கு உங்களுக்கான நேர்முக தேர்வு வந்து நடைபெறும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நேர்முக தேர்வுக்கு போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் வந்து அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா கால்நடை மருத்துவ ஆலோசகர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் 43,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு பேசிக் பே வந்து 30,000 இருக்கும். இது இல்லாமல் வந்து போக்குவரத்து படி வந்து பாருங்கள் 8,000 ரூபாய், ஊக்கத்தொகை ஒரு 5,000 ரூபாய், இந்த மாதிரி வந்து மொத்தமாக ஒரு 43,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் veterinary science and animal husbandry வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அட்ரஸில் உங்களுக்கான இன்டர்வியூ நடக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் திண்டுக்கல் தலைமை அலுவலகத்தில் தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து நடக்குது. ஸோ நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இருசக்கர வாகனம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து இருக்கணும். டூ வீலருமே மஸ்ட்டாக வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா 13 பிப்ரவரி அன்னைக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.